2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
ஆ கர்த்தாவே,
சொல்லுமா, படிமா.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான்.
எசேக்கியா மிகவும் அழுதான். இன்னைக்கு என்ன தலைப்புன்னா கண்ணீர், டியர்ஸ். அன்னைக்கு அநேக கண்ணீர் நாம் கூட வடிக்கிறோம். ஆனால் எதுக்காக வடிக்கிறோம்னா நம்முடைய சுயத்துக்காக நம்ம வடித்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, நம்முடைய எல்லா காரியங்களுக்காக நாம் இன்றைக்கி அநேகர் கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் உண்மையான கண்ணீர் சபைக்காகவும் ஊழியர்களுக்காகவும் தேசத்துக்காகவும் அப்படியாப்பட்ட கண்ணீருடைய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். அதுக்கு முன்ன சொல்றது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்போது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போரென்று கர்த்தர் சொல்வார் என்றார்.
அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, உமது வீட்டுக்காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார்.
அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி பார்த்தான்.
அப்பொழுது நான் முகத்தை கர்த்தரை நோக்கி.
ஒரு வியாதி படுக்கை வந்து எசேக்கியா ராஜாக்கு ஒரு வியாதி பட்டிருக்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி எனக்கு வந்து நீ வந்து உன் வீட்டை ஒழுங்குபடுத்தும், நீ மரித்து போட்டு கர்த்தர் சொல்கிறார் அவர் சொல்கிறாரு. Then he turned his face to the wall. அவர் முகப்புறம் சுவர்புறமாக தன் முகத்தை மூடி தேவ சமூகத்தை நோக்கி அழுதாராம் அவர். அதான் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாம் கூட அநேக நேரங்களில் ஜெபிக்கிறோம். ஆனாலும் ஜெபத்திற்கு பதில் வருகிறதா? ஒரு சில காரியங்களில் நேரங்களிலே நமக்கு பதில் வரும், சில நேரங்களிலே பதில் வராது. ஏன்னா அதுக்கு தேவன் தாமதப்படுத்துறா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அது நன்மைக்காக நம்ம இருக்கிறோம். அதை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் தவிர நமக்கு என்னடா நம்ம ஜெபங்களுக்கு பதில் வரலையே சொல்லி நம்ம சொல்லிட்டு கூடாது. ஆனால் நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்து பாருங்கள், உண்மையாகவே அதுக்கு நிச்சயமாக தேவன் பதில் கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். அந்த 20வது வசனம் 3வது வசனம் சொல்கிறாரு, O Lord, remember now how I have walked before the in the truth and with the perfect heart. என்னுடைய இருதயத்தை பாருங்க, என்னுடைய சுத்த இருதயத்தை நீங்கள் பாருங்க. And have done that which is good in thy sight அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சொல்கிறார், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உன் பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதார். ஆனால் வியாதி படுக்கையில் மரண படுக்கையில் வந்துட்டார். இப்போ அநேகர் கூட மரண படுக்கை வரும்போது என்ன பண்ணுறாங்க? தேவ சமூகத்தை நோக்கி ஒரு சிலர் பார்க்குறாங்க, ஒரு சிலர் இல்லை. ஆனால் நம்முடைய தேவனுடைய பிள்ளைகள் மரண படுக்கைக்கு வரும்போது எந்த ஒரு வியாதி வந்தாலும் தேவ சமூகத்தை நோக்கி அழுது நாம் புலம்பி கேட்கும்போது நிச்சயமாக தேவன் அதுக்கு பதில் கொடுக்கிறா இருக்கிறாரு.
அதைத்தான் இந்த எசேக்கியேலாகிய வியாதிப்பட்டு அவர் மரண தருவாயில் இருக்கிறாரு. அப்போ சொல்றாரு ஏசாயா தீர்க்கதரிசி வந்த சமூகத்தில் அவனிடத்தில் வந்து அவன் நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து. அவருடைய கண்ணீருக்கு பதில் கொடுத்து 15 வருடம் கூட்டி கொடுத்தார் அவர். அதான் சொல்றாரு, I have heard thy prayer, I have seen thy tears, behold, I will add unto thy days 15 years. 15 வருடங்கள் தேவன் அவர் எசேக்கியேலுக்கு கூட்டி கொடுக்கிறார். ஏன்னா அவர் கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கு நாம கூட அவர் சமூகத்தில் கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் போது நம்ம ஜெபங்களுக்கெல்லாம் தேவன் பதில் தருகிறார் காணப்படுகிறார். அல்லேலூயா. நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நீங்கள் அழுது நீங்கள் சமூகத்தில் கேட்கும்போது, சமூகத்தில் காத்திருக்கும் போது உன்னுடைய கண்ணீரை துடைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். காரணம் கண்ணீரை காண்கிற தேவன் நம்முடைய ஒவ்வொரு கண்ணீரையும் தேவன் காண்கிறார். சொல்றாரு, தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய கண்ணீரெல்லாம் எப்போ இருக்குது? அவருடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது நம்ம பார்க்க வேதத்தில். அதனால் நம்மளை விடுகிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் தேவன் அவர் நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவனாய். அதே போல தான் இந்த இடத்துல யாரு? எசேக்கியேல் கண்ணீரை காண்கிறார். அவர் அழுகுறாரு. எரேமியா வந்து சொன்ன உடனே ரொம்ப கலக்கமடைந்து சொல்றாரு. அப்பொழுது எசேக்கியேல் தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்த. நாம கூட ஒரு நேரத்தில் என்ன பண்ணலாம்? ஆண்டவரே, உமக்காக நான் ஊழியம் செய்தேன், உமக்காக ஜெபம் பண்ண, உமக்காக நான் ஓடினேன், உமக்காக எல்லா காரியங்களும் உங்களுடைய ஊழியத்தில் உனக்கு நான் எந்த குறையும் வைக்கலன்னு சொல்லி நாம் கூட என்ன பண்ணுறோம்? சில நேரங்களில் சொல்லலாம். ஏன்னா தேவன் நம்முடைய கண்ணீரை பார்க்கிற தேவன். அப்போ கஷ்டம் மட்டும் வந்தால் மட்டும் இல்லை, வியாதி படுக்கையில் இருக்கும்போது கூட, வியாதி மரண படுக்கையில் இருக்கும்போது கூட தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு நிச்சயமாக தேவன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறாராய் காணப்படுகிறார். Lord, remember now how I have walked before the truth and with a perfect heart. என் பரிசுத்தத்தை பாருங்க, என் இருதயத்தை பாருங்க என்று சொல்றாரு எசேக்கியா ராஜா. தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து என்ன பண்றாரு? அழுகிறார் அவர். And have done that which is good in thy sight அப்படின்றாரு. என்னுடைய சமூகத்தை நோக்கி பாருங்க, என் விண்ணப்பத்தை நினைத்தருளும். எசேக்கியா மிகவும் அழுதான். அதே போல் நாம கூட அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய அடிக்கல் எப்படி நம்முடைய சொந்த குடும்பங்களுக்காக, நம்முடைய கணவனுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக தான் நாம் பாரப்பட்டு அழுது கொண்டிருக்கிறோம். ஆனால் இனி வர நாட்களிலே தேவனுக்காக நாம் ஒரு காரியங்கள் செய்ய வேண்டும். அது சமுதாய தேசத்தில் அழிந்து போகிற மக்களுக்காக இன்றைக்கி எத்தனையோ பேர்கள் குடி வெறி வேசித்தனம் போன்ற காரியங்களை ஈடுபட்டு கொண்டு தன் ஆத்மாவை கெடுத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நம்ம என்ன பண்ணோம்? கண்ணீரோடு பாரத்தோடு திறப்பில் நின்று ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயமாக நம் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவராக காணப்படுகிறார்.
ஆனால் சபைக்காக பாரப்பட்டு தேசத்துக்காக நம்ம குடும்பத்துக்காக அநேக ஜெபங்கள் பண்ணியிருப்போம். நாளை மற்றவர்களுக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபித்து பாருங்கள், உங்களுடைய கண்ணீருக்கு தேவன் பதில் கொடுக்கிறவராக இருப்பார். உங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் மாறும். மற்றவர்களுக்காக பாரத்தோடு இந்த தேசத்துக்காக ஊழியங்களுக்காக நீ பாரத்தோடு திரைப்பண்ணி ஜெபிக்கும் போது தேவன் உங்களை சிறைப்பெல்லாம் மாற்ற வல்லவராய் காணப்படுகிறார். அதே போல் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாருங்க, கண்ணீரை கணக்கில் வைக்கும் தேவன். சங்கீதம் 56:8 வாசிங்கள். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கண்ணீரை காண்கிற தேவன் அவர். Put thou my tears into thy bottle. நம்முடைய கண்ணீருக்கெல்லாம் தேவன் கணக்கு வைத்திருக்கிறார். அவர் ஞாபக புத்தகத்தில் உங்களுடைய கண்ணீரை தேவன் கணக்கு புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நீ என்றைக்கெல்லாம் சமூகத்தில் அழுகிறீர்களோ அன்றைக்கு தேவன் நம்மளாரு இன்றைக்கு என்னுடைய மகன் மகன் அழுதார்கள் என்று அவருடைய புத்தகத்தை அவர் எழுதி வைத்துக் கொள்கிறார். அவர் பாருங்க, எப்படியாப்பட்ட கிருபை பார்த்தீங்களா? வேறு எப்படியாப்பட்ட தெய்வத்துக்கு எப்படியாப்பட்ட கொடுக்கல. ஆனால் தேவன் நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஞாபக புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார் அவர். அதனால் ஒரு நாள் நம்ம மறக்கக்கூடாது. நம்ம செய்கிற இந்த பூமியில் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் நல்ல காரியமாகட்டும், எந்த ஒரு காரியம் விஷய காரியங்களும் இருந்தாலும் தேவன் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஞாபக புத்தகத்தில் எழுதி வைத்து கொண்டிருக்கிறார் அவர். அதான் சொல்கிறார் அவர், I have seen the tears, உன்னோட கண்ணீரை நான் பார்த்தேன் அப்படின்றாரு. ஆனால் அவருடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அடுத்தபடியாக வந்து வாசிங்கள் 1 சாமுவேல் 30:4.
அப்பொழுது தாவீதும் அவனோடிருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
அழுகிறதற்கு தங்கள்
பாருங்க, 1 சாமுவேல் 30:4 அவருக்கு பலன் இல்லையா? இப்படி அவர்களுக்கு பலனே இல்லை. அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். எதுக்குன்னா அது மேல் வசனம், தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது இது அது அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதோ என்றும்.
தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைபிடித்துக் கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள்.
பாருங்க, இங்க எதுக்கு தாவீது ராஜா அழுகிறான்னா, தன் மனைவி பிள்ளைகள் என்ன பண்ணுற, சிறை பிடித்து கொண்டு போகிறார்கள். அதற்காக தாவீது ராஜா என்ன பண்ணாரு, அந்த இடத்துல கண்ணீரோடு. அப்போது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதார்கள். இப்படி நம்ம பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிறான்னா இப்படி அப்படி கிருபை தேவனுக்கு கொடுக்குறோம். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், கண்ணீரோடு ஜெபிக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம எந்த விஷய காரியங்களுக்காக நம்ம கண்ணீர் விடுகிறோமோ அதெல்லாம் தேவன் ஜெயமாய் மாற்றி கொடுக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆனால் சொல்றார் அவர், அழுதார்கள் until they had no more powers to weep. அழுத்துக்கு பலன் இல்லை.
சொல்றாரு, என் அழுவதற்கு பலன் இல்லாதபடிக்கு அப்படியாப்பட்ட அழுது என்ன பண்ணாரு, தன்னுடைய மனைவிக்காகவும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட என்று கண்டு தேவ சமூகத்தில் தாவீது ராஜா இப்படியா அழுது கொண்டிருக்கார். நம்முடைய காரியங்களுக்காக கூட நாம் ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயமாக நம்ம கண்ணீருக்கு பதில் தர தேவன் அவர் காணப்படுகிறார். ஆனால் ஜெபங்களை காட்டிலும் கண்ணீர் ஜெபம், உபவாச ஜெபம் இதுங்களுக்கெல்லாம் வலிமை உண்டு. ஒரு 10 நாள் ஜெபம் படிப்போம், ஆனால் ஒரே ஒரு நாள் உபவாசம் இருந்து கண்ணீரோடு ஜெபித்து பாருங்கள், உடனே பதில் வரும். விசுவாசம் உள்ளவர் ஜெபித்தால் நிச்சயமாக இந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பார். ஆனால் நம்ம விசுவாசத்தோடு நீங்கள் கண்ணீர் விடும்போது கூட விசுவாசத்தோடு நீங்கள் அழுகையோடு ஜெபிக்கும் போது தான் அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் தருவராய் காணப்படுறார். சங்கீதம் 119 136.
உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது.
அதை தான் தாவீது ராஜா குறிப்பிடுறாரு. உமது வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடு. சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, என்னுடைய கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. துக்கப்படுறாரு. ஏன் அப்படின்னா, என் ஜனங்கிட்ட மனுஷர் காத்து நடக்கூடிய ஜெபம் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணாரு, அவர் வேதனைப்படுறாரு. உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரை ஓடுகிறன்னு சொல்லி தேவதாசன் மனிதன் சங்கீதக்காரன் தாவீது ராஜா அழுகிறாரு. ஏன்னா இன்னைக்கு அநேக இன்னைக்கு வாழ்க்கை கடைசி காலங்களிலே வேதத்தை மறந்து வாழ்கிற நாம் காணப்படுகிறோம். தேவனை துக்கப்படுத்துகிறோம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரை வேதனைப்படுத்துகிறோம், துக்கப்படுத்துகிறோம் நாம் இன்னைக்கு இந்த காலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கடைசி காலம் என்பதை மறந்து தன் மனம் போன போக்கில் இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறோம் நாம். அப்படி காலங்களில் வராதபடிக்கு தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய், வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நாம் என்றைக்கு நாம் மாறணுமோ அன்றைக்கே நமக்கு தேவன் ஜெயத்தையும் குடும்பத்தில் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். யோபு 16:20 எடுத்து வாசிப்பாருங்கள். யோபு 16:20. என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி சொல்லுகிறது.
என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொல்லுகிறது.
நாம கூட கிறிஸ்துவுக்குள் இல்லாமல் தவறான காரியங்களில் ஈடுபட்டிருந்தால் மற்ற ஜனங்கள் நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாங்க? பரியாசம் பண்ணுவாங்க. அவருக்கு எத்தனையோ பாடுகள், எத்தனையோ கஷ்டங்கள், கண்ணீர்கள். ஆனால் தேவனை ஒருபோதும் மறக்கவே இல்லை, மறந்து போகல. தேவனை அவர் சாட்சி கொடுக்குறாரு. உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன பண்ணார்? யோபை குறித்து சாட்சி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்க, நம்ம என் சிநேகிதனை பரியாசம் பண்ணுகிறார்கள். நாம கூட ஒரு நம்ம கிறிஸ்துவுக்குள் இருந்து நம்முடைய காரியங்கள் தவறாக இருந்தால் மற்றவர்கள் பார்த்து நம்மை பார்த்து என்ன பண்ணுவார்கள்? பரியாசம் பண்ணுவார்கள், கேலி கிண்டல் பண்ணுவாங்க. ஐயோ, இவங்க கிறிஸ்துவங்களா, இவர் கிறிஸ்துவரா, ஆலயத்துக்கு போகிறாங்க, உண்மை இல்லை.
நடத்தையில் உண்மை இல்லை, செய்கையில் உண்மை இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? பரியாசம் பண்ண தான் செய்வாங்க. அந்த பரியாசம் பண்ணுவதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள் நாம். அப்படி இருக்கிறபடினாலே மற்றவர்கள் நம்மளை பரியாசம் பண்ணும்படி நம்ம வைக்காதபடிக்கு தேவனுக்கு பயந்து வருமானால், அதான் சொல்கிறார் இங்கே யோபு, என் கண்கள் தேவன் நோக்கி கண்ணீர் சொரிகிறது. அதனால் கடைசி காலங்களில் வந்திருக்கிறோம். பிரியமான வாழ்க்கை வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு எது பிரியம் என்பது தெரிந்து அந்த பிரியமான காரியத்தை நிறைவேற்றுவதாய் நாம் காணப்பட வேண்டும். எரேமியா 9. ஆமாம், என் தலை தண்ணீரும் என் கண்ணுகள் கண்ணீர் ஊற்றுமானால் நலமாயிருக்கும். அப்போ ஜனமாகிய குமாரத்தை கொலை என்ன கொடுத்தவர்கள் நிமித்தம் நான் இரவும் பகலும் தேவ சமூகத்தில் இருப்பேன். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நம்ம ஒரு போராட்டம் வரும்போது, நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ கூட பிறந்தவர்களுக்கோ ஏதாவது ஒன்று வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த பயம் ஒரு நடுக்கம் வருது. ஆண்டவரே சமூகத்தில் வந்து என்ன பண்ணுறோம்? அழுகுறோம். அதே மாதிரி எரேமியா என்ன பண்ணுறாரு? புலம்புறாரு. புலம்பி சொல்கிறாரு, எனக்கு கண்ணீர்கள்
கண்கள் கண்ணீர் ஊற்றுமானால் நலமாய்.
குமாரி கொலை கொடுத்தவர்கள் நிமித்தம் என் இரவும் பகலும் நான் அழுவேன். அழுகைக்கு அவ்வளோ பதில் உண்டு. உண்மையாக நம்மளை அழுகைக்கெல்லாம் என்ன பண்ண தேவன் அவர் வைத்துக்கிறார், அவர் கணக்கில் வைத்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொருடைய கண்ணீரும் தேவன் கணக்கில் வைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்ணீருக்கு நிச்சயமாகவே பதில் உண்டு. நாம் விசுவாசத்தோடு கண்ணீரோடு நான் ஜெபிப்போனால் நான் ஜெபங்களுக்கு தேவன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். லூக்கா 19:41. அவர்கள் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டார்.
கண்ணீர் விட்டு அழுது.
ஏன் சொல்ல, அநியாயம் அக்கிரமணிக்கு பூமியில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாட்டும் பார்த்தா என்ன பண்றார் ஆண்டவர்? இந்த இஸ்ரவேல் நகரத்தை பார்த்து கண்ணீர் விடுறார், வேதனைப்படுறார், துக்கப்படுறாரு. ஐயோ, இந்த ஜனங்கள் இன்னும் கூட ஒரு அன்பை ருசிக்க பார்க்க முடியலையே, அன்பை ருசி பார்க்காம இருக்கிறாங்கன்னு சொல்லி கண்ணீர் விடுறார். அது எவ்வளோ வேதனைக்குரிய காரியம். இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்தா கண்ணீர் விட்டால் என்ன ஆகுறது? நம்ம கண்ணீருக்கு என்ன பண்ணோம்? தேவனை துக்கப்படுத்தக்கூடாது. அவர் கண்ணீர் விடும்படி நம்ம என்ன பண்ண நடந்து கொள்ளக்கூடாது. அதுதான் நம்ம கிறிஸ்துவ இருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. தேவன் எத்தனையோ நன்மைகள் நாம் செய்திருக்கிறார். அதனால் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவனை துக்கப்படுத்தக்கூடாது. அவர் கண்ணீர் சிந்த, உங்களை நினைத்து கண்ணீர் சிந்தக்கூடாது. ஐயோ, என் மகனை உருவாக்கினேன், என் மகளை உருவாக்கினேன், கீழ்ப்படியாதவர்களாய் காணப்படுகிறார்கள், என்னை துக்கப்படுத்துகளாய் காணப்படுகிறார்கள், என்னை வேதனைப்படுத்துகளாய் காணப்படுகிறார்கள் என்று கண்ணீர் விடக்கூடாது. தேவன் உங்களை எங்களை என்னையும் பார்த்து அதனால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த ஜெபத்தில் இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். மாற்கு 4:20 வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100மாய் பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர் என்றார். நாம் எப்படிப்பட்ட விதை என்பது நமக்கு தெரியும். நாம் எப்படி நிலத்தில் இருக்கோமா, முள்ளு நிலம் இருக்கிறோமா, பாறைகளில் நம்முடைய விதைகள் போதா என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100மாய் பலன் கொடுக்கிறார். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார். ஆனால் நல்ல ஒரு நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையில் நாம் இருப்போமானால் நிச்சயமே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராய் காணப்படுவார். வெளிப்படுத்தின விசேஷம் 21:4.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளங்கினது.
முந்தினெல்லாம் ஒழிந்து போயின. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலமாக இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாக இருப்பார்கள். தேவன் தம்மை அவர்களோடு கூட இருந்து அவருடைய தேவனாக இருப்பார். தேவன் நம்மோடு கூட தேவனாக இருக்கணும் என்றால் நாம் பண்ண அவருக்காக சில காரியங்களை விட்டு கொடுக்கணும். நம்ம ஒரு உடன்படிக்கை பண்ணுறோம், பண்ணிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு கடந்த நாட்களை நாம் பார்க்கும்போது எப்படி நாம் இருந்தோம், எப்படி நாம் காணப்பட்டோம், இன்றைக்கு நாம் அவர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருந்து நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை நினைத்து பார்த்தாலே உங்களுக்கு அந்த இரக்கம் வரணும். ஆண்டவர் மேலே ஒரு இரக்கம். அதை நினைத்து பார்க்குறதுக்கு நேரம் இல்லை நமக்கு. அநேக நேரங்களிலே நாம் என்ன பண்ணுறோம், ஆண்டவர் செய்த நன்மைகளை மறந்து அதற்கு துரோகத்தை விளைவிக்கிற நாம் காண இருக்கிறோம் நம்ம. அதனால் இன்னைக்கு வருகிற கடைசி நாட்களிலே தேவனுக்கு துரோகம் பண்ணாதவர்களாய், தேவனுடைய நாமத்தை அசட்டை பண்ணாதவர்களாய், மற்றவர்கள் நம்மளை குறை சொல்லும்படி வைக்காதவர்களாய் நாம் இருப்போமானால் நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பிரகாசிக்க செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். அதனால் ஒவ்வொருவரும் இனி தேவனுக்கு நாம் பலமுறை சொல்லியாச்சு, தேவன் உங்களை குறித்து கண்ணீர் விட்டார்னா நம்மளை கண்ணை எங்கே போய் நான் சொல்லிக்க முடியும் நம்மளால். அதனால் இதுக்கெல்லாம் பதில் உண்டு. ஆனால் நியாய தீர்ப்பிலே ஒரு நாள் நிச்சயமாக நம்ம என்ன பண்ணலாம், பதில் சொல்லி ஆகணும். ஆண்டவரை தெரிந்து கொண்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் கண்டிப்பாக கணக்கு கேட்பார். உங்களுக்கு நியாய தீர்ப்பு நாள் வரும்போது நிச்சயமாக ஒரு கணக்கு கொடுத்தே ஆகணும். நம்ம பூமியில் என்னென்ன காரியம் சொன்னோம், தேவனை எப்படிலாம் அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும், துக்கப்படுத்தணும் சொல்லி இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு கண்ணீர் கொடுத்து, இந்த கண்ணீருக்கெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ண பதில் கொடுத்தே ஆகணும். அதை மறந்துடாத என்றைக்குமே தேவன் பதில் கொடுப்பார். ஆனால் எதை குறித்து கவலைப்படாமல் தேவ சமூகத்தை மட்டும் நீங்கள் தேடுங்க.
தேவன் நிச்சயமாக உங்களை உயர்த்த வல்லவராய் காணப்படுகிறார். தேவன் தனக்கு கொடுத்த வார்த்தைகள் ஆசீர்வதிக்கும்படியாய் நன்றி செலுத்துகிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நம் பரலோகத்தின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. இந்த காலை வேளைக்கு தகப்பனே, நீர் கொடுத்த வார்த்தைகளை நம்முடைய தகப்பனே, அநேக காரியங்களை இந்த வார்த்தைகளை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டோம், வாசித்திருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைகள் எல்லாம் அசட்டை பண்ணுகளாய் காணாதபடிக்கு உண்மையாக இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் திரும்புகிற செய்வாங்க தகப்பனே. உம்மை அசட்டை பண்ணாதபடிக்கு, உம்மை தேவனை துக்கப்படுத்தாதபடிக்கு இந்த பிள்ளைகளை தேவனை வழிநடத்தும்படியாக நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய பிள்ளைகளின் இருதயத்தில் பதிய வைக்கும்படியாக நோக்கி நாங்கள் ஜெபிக்கிற தகப்பனே. கொடுத்த வார்த்தைக்கு எவரும் அசட்டை பண்ணாதபடிக்கு ஒரு பயமுள்ள வாழ்க்கையை கொடுக்குறப்பா, ஒரு பயபக்தி உள்ள வாழ்க்கையை கொடுங்க ராஜா. கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்தும்படியாய் எங்கள் நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பட்டு வழிநடத்தும். துதி கன மகிமை யாவும் உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.